இரண்டு. வான் சிறப்பு என்னும் தலைப்பின் கீழ் வரும் பதினொன்றாவது குறள். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்றுணர்பு ஆற்று. பொருள்: உலக மக்கள் வாழ்வதற்கு மழை இன்றியமையாது உள்ளதால் அதனை அமிர்தம் என்று அழைக்கப்படுகின்றது. மாடி விவசாயம் பார்க்க வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் மூன்று வருஷமாக விளைவிக்கப்பட்டு சேகரிக்கப்பட்ட விதைகள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பா பார்க்குறது ஜாமுன் டொமேட்டோ, அடுத்தது மஞ்சள் காட்டு தக்காளி, அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லோ பியர் டொமேட்டோ, இதில் வந்து இந்த விதைகள் எல்லாமே வந்து பேப்பரில் போட்டு வச்சுருக்காங்க. அது மேலே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, நம்ம பத்தி சாம்பிராணி ஏற்றுற அந்த சாம்பலை வந்து அது மேலே தூவி வச்சுருக்கேன். அப்போ தான் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. அடுத்து இது வந்து கோழி அவரை, கோழி அவரையிலேயே க்ரீன் வித்து பர்பிள் இருக்கும் இல்லைங்களா, அந்த கோழி அவரை விதை. இது வந்து கொடி அவரை, கொடியிலேயே டபுள் கலர் உள்ளது, க்ரீன் வித்து பர்பிள். அடுத்து இது செடி அவரை. அடுத்து இது வந்து இருநிற செண்டு மல்லி, மேரிகோல்டுன்னு சொல்லக்கூடிய இருநிற செண்டு மல்லி, கோல்டன் வித்து ரெட் கலரில் இருக்குங்க. இதாங்க அதனுடைய விதைகள். இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் விளைவிச்சது தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது கேரட் விதைங்க. சீரகம் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது நம்ம கேரட் விதை. இது வந்து பயோகாஃப் சீட்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து நான் வந்து இந்த வின்டர் வெஜிட வெஜிடபிள் சீட்ஸ்லாம் வாங்கியிருந்தேங்க. அதில் போட்டதில் இந்த ஒரு காய் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட் மட்டும் கொஞ்சம் திரட்சியாக நல்லா வந்ததுங்க. அதனால் இதுலேருந்து எனக்கு விதை சேகரிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ இது எப்படி தான் இதனுடைய சீட்ஸ் இருக்குது, எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரே ஒரு காயை மட்டும் பறிக்காமல் விட்டேங்க. அதிலேருந்து தான் எனக்கு இந்த சீட்ஸ் கிடச்சிச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இன்ச்சஸ் இருக்குங்க அந்த க கேரட்னுடைய சைஸு. அடுத்து இது மரவெண்டை, பழக்கிளை வெண்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மரவெண்டை. அடுத்து யானை தந்த வெண்டை. இது எல்லாமே காயிலேயே ஒடிச்சு அப்படியே நான் எடுக்கவே இல்லைங்க. அப்படியே செடியில் காய விட்டு எடுத்தது தான் விதை. ஏன்னா இது தனியாக விதை எடுத்தோம்னா அதனுடைய முளைப்புத்திறன் வந்து கம்மியாயிடும். அதனால் அப்படியே காயாகவே வச்சுருக்கேன். அந்த காஞ்ச இதுலேயே அப்படியே அந்த ஓட்டோடையே வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து இது இது வந்து வெள் பருமன் வெண்டை, வெள்ளை பருமன் வெண்டை. அடுத்து இது வந்து சிகப்பு வெண்டை. ஸோ வெ வெண்டைக்காயிலே நாலு வெரைட்டிஸ் வச்சுருக்கேங்க. அதனுடைய விதைகளையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
அடுத்து இது மூக்குத்தி அவரைங்க, பச்சை மூக்குத்தி அவரை. இது நிறைய விதை சேகரித்தேன், மிஸ் ஆகிடுச்சிங்க எங்கேயோ. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி, மஞ்சள் பூசணி பரங்கிக்காய், மஞ்சள் கலரு. இது வந்து லைட்டாக மஞ்சள் இருக்கும், ஆரஞ்சு, பட் ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும், க்ரீன் வித்து லைட் ஆரஞ்சு அந்த க காயினுடைய விதை. அடுத்து இது பார்த்திங்கன்னா கார்ன்ஸ், பாப்கார்ன் நம்ம பொரிப்போம் இல்லைங்களா, அந்த கார்ன், அந்த சோளம். பட் இது நம்ம மாடியில் வந்து இப்போ தான் நான் விதைச்சிருக்கேன். இது வந்து பச்சை கோழி அவரை, ஒன்லி க்ரீனிஷாக இருக்கக்கூடிய கோழி அவரை. இதுவும் கொடியில் காய்க்கக்கூடியது தாங்க. இதெல்லாம் நம்ம செப்டம்பர் எண்டில் தான் போடணும். ஸோ இந்த கார்ன் விதையும் அந்த பச்சை கோழி அவரையும் எனக்கு வந்து எங்கள் சித்தி கொடுத்தாங்க, அவங்க விளைவிச்சு சேகரித்தேன்னு. அதனால் இது அந்த ரெண்டு விதை மட்டும் நம்ம மாடி தோட்டத்தில் இன்னுமே போட போகிற விதைங்க அது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ப பச் பச்சை வெண்டை. அடுத்து பச்சை வரி கத்திரிக்காய், பச்சை வ ஒயிட்டும் இருக்கும் இல்லைங்களா, அந்த வரி கத்திரிக்காய். ஸோ இதனுடைய விதைகளை வந்து சேகரித்தேன். அது வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடுமோ என்னொன்று மழையில் எடுத்தேன் நான் அந்த காயை வந்து விதையை. ஸோ ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து சாம்பல் தூவி வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து பூ வந்து செங்கீரையினுடைய பூவுங்க. இது அப்படியே பூவாகவே பறித்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் இதுலேருந்து விதை எடுக்கணும். இதனுடைய விதைகளை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், விதை வந்து அந்த நான் முறத்தில் வச்சுருந்தேன், அது ஃபுல்லாக அதனோட விதை விதையெல்லாம் உதிர்ந்து இருக்குது. ஸோ இந்த பூவை அப்படியே நல்லா அப்படியே கொஞ்சம் நல்லா அப்படியே துருவுனாப்பில் நம்ம பண்ணி கையில் வச்சு தேய்ச்சி விட்டோம்னா அந்த விதை வந்து தனியாக வந்துடுது அந்த பூவிலேருந்து. அடுத்தது வந்து பச்சை பாகற்காய் விதை, பச்சை சாரி வெள்ளை பாகற்காய் விதை, வெள்ளை பாகற்காய் அதுலேருந்து சேகரித்த விதை. அடுத்து இது வந்து தக்காளி விதைங்க. இதுவும் சாம்பல் போட்டு வச்சுருக்கேன். இந்த தக்காளி விதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்ததுங்க. Jamun tomato, yellow pear tomato, red pear tomato, அடுத்து மஞ்சள் காட்டு தக்காளி, அப்புறம் வந்து நார்மல் ரெட் பெருசாக வர நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த தக்காளி, எல்லா விதையும் சேர்த்து, ஏன்னா அதை அப்படியே எடுத்ததை நான் ஒன்றா போட்டு வச்சுட்டேன். ஸோ இதை நம்ம எப்படின்னாலும் தூவி மா திருப்பி வ மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற நாற்று மாற்றி வச்சுக்கலான்னு அப்படி வச்சுருக்கேன். அடுத்தது கொத்தவரை, அந்த கொத்தவரையினுடைய விதையை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சுரக்காங்க, சிட்டு சுரை. இந்த சிட்டு சுரையும் வந்து செடியில் வந்து ஒரு நாலஞ்சு காய் காய்ச்சதுக்கப்புறம் தாங்க விதைக்கு ஒன்று விட்டு எடுத்தேன். இப்போ பாருங்கள், நான் உடச்சி இந்த இதனுடைய விதையை காமிக்கிறேன் பாருங்கள். கொட்டி காமிக்கிறேன் விதையை. நல்லாவே திற நல்ல முளைப்புத்திறன் உள்ள விதையாக தான் இருக்குது.
ஹார்டாக தான் இருக்குது விதை. விதை காமிக்கிற பாருங்கள். சிட்டு சுரை. இந்த சுரைக்காய் வந்து இருக்கிறதுலே இதுதாங்க ரொம்ப அதிக சுவையுடையது. இது வந்து நம்ம பொரியலாவோ இல்லை வந்து கூட்டாவோ பண்ணி சாப்பிடும் பொழுது ரொம்ப சுவை அதிகமாக இருக்குது, நல்லாயிருக்கும். இருக்கிறதுலே நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் சுரைக்காய். அடுத்தது இது பார்த்திங்கன்னா பச்சை ஊசி காந்தாரி. பச்சை ஊசி காந்தாரி இது வந்து ஒரு ஒரு பத்து விதை கிட்டத்தட்ட போட்டேன். அதுலேருந்து நாற்று மாற்றி வச்சு நான் இவ்வளோ விதை சேகரிச்சிருக்கேன். அடுத்து இது வந்து கருப்பு காந்தாரி மிளகாய்ங்க. இதுவும் நிறைய இவ்வளோ விதை சேகரிச்சிருக்கேன். இது எல்லாமே அடுத்து இது பார்த்திங்கன்னா கேரளா வெள்ளை மிளகாய். கேரளா வெள்ளை மிளகாய் இதில் வந்து இதுலேயும் நிறையா சேகரித்தேன். ஆனால் வந்து எனக்கு இப்போதைக்கு எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க, நாலு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் மூணு வருஷமாக நான் பயிர் பண்ணி அதுலேருந்து திரும்பி திரும்பி சேகரிக்கப்பட்ட விதைகள் தாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து விதையை வந்து வெளியே தான் வாங்கினேன். அப்புறம் திரும்பி அதுலேருந்தே நான் விதையை வந்து சேகரிச்சுக்கிட்டேன். அடுத்து கத்திரிக்காய், மூணு கத்திரிக்காங்க, அதனுடைய விதையும் சேகரிச்சிருக்கேன். இது வேலூர் முள்ளு கத்திரி, இலவம்பாடி கத்திரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. முள் பாருங்கள், காமிக்கிறேன், முள் இருக்குது பாருங்கள். அதனுடைய விதையை சேகரிச்சிருக்கேன். இது வந்து பழமாக பழுத்து அதுக்கப்புறம் அதுலேயும் அப்படியே அந்த செடியிலேயே காய விட்டுட்டேங்க. காய விட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது பச்சை நீலக்கத்திரி, இதுவும் செடியிலேயே அப்படியே காய விட்டு எடுத்த விதைகள். ஆனால் இதனுடைய முளைப்புத்திறன் எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்க்கணும் இனிமே தான். அடுத்து இது வந்து வெள்ளை உருட்டு கத்திரி, உருண்டையாக இருக்கும் இல்லைங்களா, round brinjal, white round brinjal, அதனுடைய விதை. இதுவும் அதே மாதிரி பழுக்க விட்டு காய விட்டு எடுத்த விதை. அடுத்து இது பாம்பு புடலைங்க. இந்த பாம்பு புடலை வந்து நான் ஒரு பதினஞ்சு சீடு கிட்டத்தட்ட போட்டேங்க. வெளியே வாங்கி தான் போட்டேன். அதில் ரெண்டு சீடு தான் முளைச்சிச்சி. அதிலேருந்து சேகரிக்கப்பட்ட விதைகள் தான் இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்சு கார்டு, நுரைப்பீர்க்கன்னு சொல்லக்கூடியது. நுரைப்பீர்க்கன், இதுவும் நம்ம விளைவிச்சு சேகரிக்கப்பட்ட விதைகள். இது பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு தேர்ட்டி சீட்ஸ் வந்து நமக்கு ஆஃபரில் போடுவாங்க இல்லைங்களா, ஆடி ஆஃபரில், அதில் நான் வாங்கினேன். இந்த பரங்கி விதையாக இருக்கட்டும், பூசணி விதையாக இருக்கட்டும். பூசணிக்காய் நான் வந்து சேர்க்கலைங்க, சேகரிக்கலை. ஆனால் பூசணிக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் விளைவிச்சிருக்கேன். அது இந்த நுரைப்பீர்க்கன், இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கி போட்டு அதுலேருந்து சேகரிக்கப்பட்ட விதைகள் தாங்க. இப்போ இதில் எனக்கு அதிகமாக இருக்கிற விதைகள்லாம் நான் ஃப்ரீயாகவே ஷேர் பண்ணலான் இருக்கேன்.
இந்த விதைகளில் எதெல்லாம் எனக்கு அதிகமாக இருக்குதோங்க, வெண்டை விதை, அவரைக்காய், மிளகாய் விதை, இது எல்லாம், அடுத்து இருநிற செண்டு மல்லி, இது எல்லாமே அதிகமாக இருக்குது இல்லைங்களா? அந்த அதிகமாக இருக்கிற விதைகள்லாம் நான் ஃப்ரீயாக ஷேர் பண்ணுறேங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் எந்த எந்த விதைகளெல்லாம் ஷேர் பண்ணலான் இருக்கேங்கிறத நான் ஒரு ஷார்ட் ஷார்ட்டில் அடுத்த ஷார்ட்டில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.